அப்பா நீங்க சொத்தை பிரிக்கணும்லாம் தேவையில்ல. அண்ணாமலை, நீ என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லும் போதே எனக்கு இதுல விருப்பமே இல்லப்பா. யாருக்குமே பிடிக்கலங்கிறப்போ எதுக்குப்பா இது? டே முத்து, வக்கீல் வந்த வேலையை பார்க்கட்டும், நீ கொஞ்சம் அமைதியா இரு. அப்பா நாங்க யாருமே உங்ககிட்ட சொத்தை பிரிக்கவே சொல்லலையே. டேய் உங்க ரெண்டு பேருக்கும் வேணானா சொத்து எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வைக்க சொல்லுங்க. டேய் மனோஜ், ஏன்டா இப்படி சொத்து சொத்துன்னு அலைஞ்சிட்டு இருக்க? இந்த சொத்தெல்லாம் எதுக்கு இருக்கு? அவங்கவுங்க வாழ்க்கையில டெவலப் ஆகிறதுக்கு தானே. டெவலப் பண்றதுனா எப்படி மனோஜ்? நீங்க உங்க ஆபீஸ டெவலப் பண்றேன்னு சொல்லிட்டு இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கீங்களே, அப்படியா? என் பேர்ல இருக்க வீடை உங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டு அப்புறம் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை விரட்டி விட்டீங்கன்னா நான் எங்க போய் நிக்கிறது? விஜயா, உன் சம்பந்தப்பட்டது எதுவுமே நான் பிரிக்கல. கிராமத்துல இருக்கிற சொத்தை மட்டும் தான் பிரிக்கிறோம் இப்போதைக்கு. மீனா, நீ என்னம்மா சொல்ற? இந்த வீட்டோட பெரிய சொத்தே எங்க மாமா தான். அவரை தவிர எதுவுமே எங்களுக்கு பெருசு இல்ல. இவரும் நானும் என்னைக்குமே உழைக்கணும் தான் நினைப்பமே தவிர சொத்து பின்னாடி போக மாட்டோம். மாமா இத முழு மனசோட செய்யல. அவரை இப்படி செய்யற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த குடும்பமும் சரி சொத்தும் சரி எப்பயுமே பிரிக்க கூடாது. சரிப்பா, நீங்க வேணா சொத்து பிரிச்சிருங்க. ஆனா நீங்க இருக்கிற வரைக்கும் அதை விக்கிறதுக்கோ அப்படி எதுவுமே நீங்க இருக்கிற வரைக்கும் நடக்க கூடாது. இப்போதைக்கு பிரிச்சதா பத்திரத்தை மட்டும் எழுதுங்க. இதுக்கு நீங்க சொத்தை பிரிக்காமலே இருக்கலாம். ஆனா ஒண்ணு, நான் சொத்தை கேட்டு ஏதாச்சும் கேஸ் போட்டேன்னா யாரும் என்ன எதுவும் கேட்காதீங்க. டேய், நீ அப்பாவை பாத்தியா? அவரு வாக்கிங் போயிட்டு இன்னும் திரும்பி வரல. எங்க போனாலும் மாமா சொல்லிட்டு தான் போவாரு. அதுவும் இவ்வளவு காலையில எங்க போனாரு? ஏங்க மாமா ஏதோ லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. என்ன நினைச்சு நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், என்னை யாரும் தேட வேண்டாம். நேரம் வரும்போது நானே திரும்பி வந்துருவேன். இப்ப என்ன நடந்துச்சுன்னு அவர் கிளம்பி போயிருக்காரு. இவன் தான்டா எல்லாத்துக்கும் காரணம். இவனாலதான் அப்பா வீட்டை விட்டு போயிட்டாரு. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் ரோஹிணி. நீ அந்த பெரிய ஆர்டர் பிடிச்சிருக்கேன்னு சொன்னதுனாலதான் நான் இவ்ளோ கடன் வாங்க வேண்டியதா போச்சு. உன் பேச்ச கேட்டதுனாலதான் நான் இந்த நிலைமையில இருக்கேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு ஷோரூம் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பேன்.